Hello friends, welcome to itsdarushasamayal. இன்றைக்கி நல்ல அருமையான வீடே கம கமன்னு மணக்கிற அளவுக்கு ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்புல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நாமளே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். நல்லா கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான மசாலா ரெடி பண்ண போகிறோம். எவ்வளோ முத்து நாட்டு கறியாக இருந்தாலும் சரி, நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி. ரொம்பவே சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரின்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடியும் செய்யக்கூடிய சுவையில் தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அரை கிலோ முத்து நாட்டுக்கறி எடுத்து இந்த மாதிரி சைஸஸில் கட் பண்ணி வாங்கியாச்சு. கூடவே வந்து ஈரலும் சேர்ந்து தான் இருக்குது. ஸோ இது ஒரு எழுநூறு கிராம் வரைக்கும் வரும். நம்ம முத்து நாட்டுக்கறியாக வாங்கினோம் அப்படின்னா இதில் இருக்கிற கொழுப்பு வந்து கம்மியாக இருக்கும். இதே இது பிஞ்சு ஆடு இலை ஆடாக வாங்கினோன்னா கொழுப்பு மட்டும்தான் இருக்கும், பீசஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. மீடியம் சைஸ் பீசஸ் வந்து பெரியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாமல் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஈரலும் இது ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா குழந்தைங்களை ஈஸியாக ஏமாற்றி சாப்பிடவும் வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணி, அதாவது மசாலாலாம் சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் செய்ய போகிறோம். அது ஊறுறப்போ இந்த கறியெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே ஆயிரும். ஸோ இப்போ என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பார்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா காரமான மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், நல்லா கெட்டியான தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா அதிகமாக புளிப்பு இல்லாத மாதிரி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நம்ம தயிரை வந்து சேர்த்து ஊற வைக்கிறப்போ பீசஸ் வந்து நல்லா மேரினேட் ஆகி கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நார்மலாகவே நம்ம தயிரை வந்து சேர்க்குறது அது நல்லா ஊறி சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக தான். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் கிட்ட ஊறினா நல்லா சாஃப்டாயிரும், நல்லா மேரினேட்டும் ஆயிரும். அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா கறியில் ஏறிக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் கிட்ட இதை அப்படியே விட்டுறலாம். நல்லா ஊறட்டும், மேரினேட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கறி குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறப்ப தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். அஞ்சு கிராம்பு, ஒரு பட்டைத்துண்டு பெருசு, ஒரு ஏலக்காய், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல். நம்ம ஆல்ரெடி மிளகாய் பொடியும் வந்து சேர்த்துருக்கோம் மட்டன் மேரினேட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு நான் நாலு நிமிஷம் கிட்ட மிதமான சூட்லேயே வறுத்துக்கலாம். அப்போ தான் எதுவும் வந்து கருகிறாது, தீஞ்சு போகாது. நல்லா கம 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 கமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். சல சலன்னு சத்தம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். என்ன விருப்பமான எண்ணெயோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நம்ம இதை மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நமக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம இந்த மாதிரி நல்லா வாணலியில் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மசாலாவோட டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ரொம்ப புளிப்பு இல்லாத தக்காளி ஒன்று பெரிய சைஸ் கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மசாலாவோட சேர்த்து இதை அரைச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மசாலா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துடலாம். ஆறுன தக்காளி வெங்காயமும் இப்போ இதோட சேர்த்துடலாம். இதோட ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, இதை மட்டும் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம திருவி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையும் அருமையாக இருக்குங்க, வீடே மணக்கிற அளவுக்கு. அதனால் இதை ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு லைட்டாக நம்ம திருவி போட்டால் போதும். அவ்வளோதான், கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ நம்ம இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம் அப்படின்னா குழம்போட நல்லா செட் ஆகும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் விசில் விட்டு தான் வேக வைக்க போகிறோம் அப்படின்னால குக்கரில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் பதில் நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், எது விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துடலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா உருண்டையாக திரண்டு வர இருக்க மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டன் மசாலா இதோட சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க, மீடியம் ஃப்ளேமை வச்சு ஸ்டவ்வை. இந்த மாதிரி வதக்கி விடுறப்போ மசாலா வந்து இன்னும் நல்லா வந்து அந்த மட்டனோட உட்காந்துரும். அதுக்காக தான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் பீசஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம லைட்டாக இந்த மாதிரி குக்கர் மூடியை வந்து மேலே லைட்டாக மூடி வச்சிடலாம். அதில் இருக்க தண்ணியெல்லாம் விடட்டும். பார்த்திங்களாங்க, நம்ம தண்ணியே சேர்க்கல, ஆனால் மட்டன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி தண்ணி விட்டால் தான் நமக்கு தெரியும் அடுத்து நம்ம எவ்வளோ மட்டனில் வந்து குழம்பு செய்கிறதுக்காக தண்ணி ஊற்றுறது அப்படின்னு. இல்லை அப்படின்னா நம்ம வைக்கிற குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக சலசலன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு தண்ணியெல்லாம் வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதையும் இதோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் தாளித்து விடுறோம் அப்படின்னா தண்ணி வந்து பெரிய அளவில் சுண்டி வராது. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அந்த மிக்சி ஜாரை மட்டும் லைட்டாக கழுவி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் எது தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுட்டு நாம் குக்கர் மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். நல்ல முத்து நாட்டுக்கறி அப்படிங்கிறனால ஒரு ஆறு விசில்லேருந்து எட்டு விசில் வரைக்கும் தாராளமாக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்து வரும் மெத்து மெத்துன்னு. இப்போ நல்லா விசில்லாம் விட்டு ஸ்டீம்லாம் போய் நம்ம குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்ல கம கமன்னு வாசனையோட பர்ஃபெக்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பரான ஒரு டெக்ஸ்சரில் நம்ம மட்டன் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. பீசஸ் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பீஸ் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வச்சோன்னே அப்படி தனித்தனியாக வர அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருந்தது அப்படின்னா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக மென்று சாப்பிட்றலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஜம்முன்னு ஒரு சூப்பராக காரசாரமான ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பாராட்டு நிச்சயம். நல்ல ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் இருக்க இந்த மட்டன் குழம்பு ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த அருமையான மட்டன் குழம்பு ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.